ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் இம்பார்ட்டன்ட் பேட்டில்ஸ் அண்ட் treaties, அதாவது முக்கிய போர்கள் மற்றும் உடன்படிக்கைகள் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நடந்த முக்கியமான போர்கள் பற்றின ஒரு வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோவில் நம்ம உடன்படிக்கைகள், எந்த போருக்கு எந்த உடன்படிக்கை, இதை மட்டும் தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அந்த போரை பற்றி எதுவுமே டிஸ்கஸ் பண்ண போகிறதில்ல. ஏன்னா ஆல்ரெடி போர்களை பற்றி ஒரு வீடியோ கொடுத்தாச்சு. ஸோ அதனால் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இது கொஞ்சம் புரியும். ஒருவேளை அந்த வீடியோ நீங்கள் பார்க்கவே இல்லை, ஃபஸ்ட்டு டைம் இந்த வீடியோ தான் பார்க்குறீங்கனாலும் பரவாயில்ல, இந்த வீடியோ முடிச்சுட்டு அந்த முக்கியமான போர்கள் வீடியோவையும் பார்த்துருங்க. ஸோ போர்கள் பற்றி உங்களுக்கு கம்ப்ளீட்டாக என்ன, எக்ஸாமுக்கு எப்படி படிக்கணும் அப்படின்ற ஐடியா உங்களுக்கு கிடச்சிடும். ஸோ ஃபஸ்ட்டு போர் பார்த்தீங்க அப்படின்னா பேட்டில் ஆஃப் பக்சர் அப்படின்ற ஒரு போர். இது வந்து வருடம் பார்த்தீங்கன்னா 1766 நடக்குது. யாருக்கும் யாருக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கும் மிர் குவாசிம், ஷா ஆலம் டூ, அப்புறமா சுஜா உத் தௌலா, அதாவது ஷா ஆலம் டூன்றவர் வந்து கடைசி முகலாய அரசர். ஸோ இவங்கெல்லாம் ஒரு கூட்டணி வச்சுருக்காங்க. அவங்களும் பிரிட்டிஷும் வந்து போர் பண்ணுறாங்க. அதில் பிரிட்டிஷ் வந்து வின் பண்ணுது, அதாவது போரை வந்து ஜெயிக்கிறாங்க. ஸோ ஜெயிக்கும் பொழுது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு உடன்படிக்கை வந்து கையெழுத்திடுவாங்க. ஸோ பேட்டில் ஆஃப் பக்சர் போர் முடிஞ்சு என்ன உடன்படிக்கை கையெழுத்திடப்படுதுன்னா ட்ரீட்டி ஆஃப் அலகாபாத், அலகாபாத் உடன்படிக்கை அப்படின்ற ஒரு உடன்படிக்கை கையெழுத்திடப்படுது. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா அலகாபாத், பாத்தை வந்து பேக்கெல்லாம் நம்ம எதில் எடுத்துகிட்டு போவோம், பஸ், பக்சரை வந்து பஸ்ஸை ஞாபகம் வச்சுக்கோங்க, பஸ்ஸில் வந்து நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ பேக், அதாவது ட்ரீட்டி ஆஃப் அலகாபாத்தை வந்து பேக், ஸோ பேக்கெல்லாம் பஸ்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்ற மாதிரி பேட்டில் ஆஃப் பக்சருக்கு ட்ரீட்டி ஆஃப் அலகாபாத் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பானிபட், அதாவது first Panipat, second Panipat, third Panipat, 3 Panipat போர் நடந்திருக்கும். ஸோ அதை பற்றின டீட்டெயிலாம் நான் இன்னொரு வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணியிருப்பேன். இந்த வீடியோவில் உடன்படிக்கை இருக்கும் போர்கள் மட்டும்தான் நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன்.
தேர்ட் பேட்டில் ஆஃப் பானிபட் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாம் பானிபட் போர் வருடம் பார்த்தீங்கன்னா 1761 நடக்குது. மராத்தியர்களுக்கும் ஆப்கானியர், அதாவது ஆப்கானிய அரசர் அகமது ஷா அப்தலி அப்படின்றவருக்கும் இடையே இந்த பானிபட் போர் வந்து நடக்குது. அதில் ஆப்கானியர்கள் வந்து வெற்றி பெறுறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா சூரத் உடன்படிக்கை அப்படின்னு சொல்லக்கூடிய ட்ரீட்டி ஆஃப் சூரத் வந்து சைன் பண்ணப்படுது. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சூரத்தை வந்து சூடு, ஸோ சூடு அப்படின்னா என்னது, வெப்பம். வெப்பமாக இருக்கும்போது நாம் நிறைய தண்ணி குடிப்போம், 3 வேளையும் தண்ணி நிறைய குடிப்போம். ஸோ தண்ணினா ஹிந்தியில் பானி. ஸோ 3 வேளை 3. ஸோ தேர்ட் பேட்டில் ஆஃப் பானிபட்டில் தான் சூரத். ஸோ சூடு, 3 வேளையும் நம்ம நிறைய தண்ணி குடிச்சிக்கிட்டே இருப்போம். தண்ணி ஹிந்தியில் பானி. So third battle of Panipat, treaty of Surat அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கர்நாடிக் வார், அதாவது கர்நாடிக் போர்கள் அப்படின்றது நம்மளோட இந்திய சரித்திரத்தில் ரொம்ப முக்கியமான போர்கள். கர்நாடிக் அதாவது கர்நாடகம் அப்படின்ற வார்த்தை இந்தியாக்கே உரிய வார்த்தை. ஆனால் இந்த போரோட பியூட்டி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கர்நாடிக் வார் எதுலேயுமே இந்தியன்ஸ் தலையிட்டே இருக்க மாட்டாங்க.
இங்கிலீஷுக்கும் ஃப்ரெஞ்சுக்காரங்களுக்கும், English East India, British East India கம்பெனிக்கும் ஃப்ரெஞ்ச் ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கும் நடந்த போர்கள் அத்தனைக்கும் பேர் என்னென்னா கர்நாடிக் வார். இந்தியாவில் நடந்ததுனால கர்நாடிக் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. ஸோ கர்நாடிக்ன்ற பேரை கேட்டாலே நம்ம வந்து இந்தியன் மியூசிக், கர்நாடிக் மியூசிக்னால் நம்ம என்ன சொல்லுவோம், இந்தியன் மியூசிக்னு சொல்லுவோம். ஆனால் கர்நாடிக் வார்னா இந்தியன்ஸ் வந்து ஈடே பட்டிருக்க மாட்டாங்க, பிரிட்டிஷ்க்கும் ஃப்ரெஞ்சுக்கும் நடக்கிறது. ஸோ இந்த பாயிண்ட்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. 3 கர்நாடிக் வார் இந்தியாவில் நடக்குது. First Carnatic war, second Carnatic war, third Carnatic war. இந்த 3 வார்லையும் யார் யார் வின் பண்ணுறான்றது முக்கியம். அதாவது முக்கியம், இதெல்லாம் நான் இன்னொரு வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். என்ன உடன்படிக்கை சைன் பண்ணுறாங்கன்னு மட்டும் பாருங்கள். ஃபஸ்ட்டு கர்நாடிக் வாரோட வருடம் பார்த்தீங்கன்னா 1744லேருந்து 48 வரைக்கும். செகண்ட் கர்நாடிக் வார் 1748லேருந்து 54 வரைக்கும். தேர்ட் கர்நாடிக் வார் பார்த்தீங்கன்னா 1756லேருந்து 63 வரைக்கும். எல்லாமே கொஞ்சம் நீண்ட போர்கள். இந்த கர்நாடிக் வார் அப்படின்னாலே நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா கர்நாடிக்கில் காருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. காரில் சப்பல் போட்டுட்டு, ஸோ அதான் ட்ரீட்டி ஆஃப் ஆக்சிலா சேப்லே அப்படின்ற ஒரு ட்ரீட்டி. ஸோ வந்து ஃபஸ்ட்டு கார், இதில் வந்து காரில் நம்ம சப்பல் போட்டுட்டு வந்து பாண்டிச்சேரி வரைக்கும் போகிறோம். இன்னும் காரை ஓட்டிட்டு பாரிஸ் வரைக்கே போயிடுறோம். ஸோ இதுதான் இதோட ஷார்ட்கட். கர்நாடிக் வார்னாலே இந்த ஆர்டரில் தான் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். காரு, சப்பல், பாண்டிச்சேரி, பாரிஸ். ஸோ ஒரு ஒரு கர்நாடிக் வாருக்கும் என்னென்ன உடன்படிக்கை அப்படின்றத இந்த மாதிரி ஈஸியான ஷார்ட்கட்டில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆங்கிலோ மராத்தன் வார். ஃபஸ்ட்டுன்றதில் ஆங்கிலோ மராத்தன் வார் பேர்லேயே ஞாபகம் வச்சுக்கலாம். ஆங்கிலோ, அதாவது நம்ம ஆங்கிலோ இந்தியன் ஸ்கூல் அப்படின்னா என்ன சொல்லுவோம் அப்படின்னா இந்த ஃபாரின் பீப்புள் இருக்கிறது. ஸோ ஆங்கிலோ அப்படின்ற பேரே என்னென்னா பிரிட்டிஷ்காரங்களுக்குரிய நேம். ஆங்கிலோ அப்படின்றது இங்கிலீஷ், ஆங்கிலேயர், இதை தான் நம்ம ஆங்கிலேயர்னு சொல்லுவோம். ஸோ அதை தான் நீங்கள் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா ஆங்கிலோன்னு இருக்கும். ஆங்கிலோன்ற வார்த்தை எல்லா பொருளையுமே பிரிட்டிஷ்காரங்களை குறிக்கும். பக்கத்தில் ஒரு வார்த்தை இருக்கும், அது அந்த அரசர்களை குறிக்கும். ஆங்கிலோ மராத்தன் வார் அப்படின்றது பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கும் மராத்தியர்களுக்கு நடுவில் நடக்கிற போர்கள் பேர் தான் ஆங்கிலோ மராத்தா வார். ஒரு 3 ஆங்கிலோ மராத்தா வார் வந்து நடக்குது. ஃபஸ்ட்டு ஆங்கிலோ மராத்தா வார் வருடம் பார்த்தீங்கன்னா 1775லேருந்து 82 வரைக்கும். இதில் ஃபஸ்ட்டு வாரில் மட்டும்தான் மராத்தியர்கள் வெற்றி பெறுவாங்க. செகண்ட் ஆங்கிலோ மராத்தா வாரில் 1803லேருந்து 1805 வரைக்கும். தேர்ட் ஆங்கிலோ மராத்தா வார் 1817லேருந்து 1818 வரைக்கும். இது இரண்டிலையுமே பிரிட்டிஷ் தான் வின் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு ஆங்கிலோ மராத்தன் வாரில் மட்டும்தான் மராத்தியர்கள் ஜெயிப்பாங்க. பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி மீதி 2 போர்லேயும் ஜெயிச்சிருக்கும். ஸோ என்னென்ன உடன்படிக்கைகள் கையெழுத்தாயிருக்கு அப்படின்றத நம்ம எப்படி ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலாம்னா, 3 உடன்படிக்கைகள். ட்ரீட்டி ஆஃப் சால்பாய், இரண்டாவது மராத்தன் வாரில் பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரீட்டிஸ் போட்டிருப்பாங்க. Treaty of Rajghat, treaty of Bassein, treaty of Deogaon, treaty of Sirujuan Jangong அப்படின்ற நிறைய ட்ரீட்டி இருக்கும். மூன்றாவது ஆங்கிலோ மராத்தன் வாரில் பார்த்தீங்கன்னா மாண்டோசர், ட்ரீட்டி ஆஃப் மாண்டாசர் அப்படின்னு ஒரு ட்ரீட்டி வந்து சைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ வந்து மராத்தியர்கள்னால நமக்கு யார் ஞாபகம் வருவா? சிவாஜி. சிவாஜி எவ்வளோ பெரிய அரசன் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு மராத்தியர்கள்னாலே சிவாஜி தான் டக்கு ஞாபகத்துக்கு வருவார். ஸோ சிவாஜி வந்து ஒரு போருக்கு போகிறாரு. ஸோ வார் மராத்தா அப்படின்னா மராத்தன் வார்னா சிவாஜி வந்து போருக்கு போகிறாரு. ஃபஸ்ட்டு போருக்கே போகாமல் அதை சால்வ் பண்ண ட்ரை பண்ணுறாரு. சால்வ்னா பேச்சுவார்த்தையிலே பிரச்சனையை தீர்க்க சால்வ் பண்ண ட்ரை பண்ணுறாரு. அவர் என்னதான் ராஜாவாக இருந்தாலும், அவர் எவ்வளோ பெரிய பாஸாக இருந்தாலும் இவங்க எல்லாமே வந்து கோ போகவே மாட்டேங்கிறாங்க. ரெண்டு கோ, கோ அப்படின்னா போகிறது, கோ கோ. இந்த ஆங்கிலேயர்கள் கோ கோன்னு சொல்கிறாரு, ஆனால் அவங்க போகவே மாட்டேங்கிறாங்க. பிரச்சனை மண்டைக்கு மேலே போயிடுச்சு. ஸோ சண்டை போட்டே ஆகணும் அப்படின்ற ஒரு கண்டிஷன். ஸோ இதுதான் இதோட shortcut. So Anglo Marathan war. So Maratha அரசர் சிவாஜி வந்து ஃபஸ்ட்டு சால்வ் பண்ண ட்ரை பண்ணுறாரு. சால்வ் தான் சால்வ் பாய். ஆனால் வாரை சால்வ் பண்ண முடியலை. ஸோ என்ன தான் ராஜாவாக இருந்தாலும், என்ன தான் ஒரு ஊருக்கே பெரிய பாஸாக இருந்து ஆங்கிலேயர்களை பார்த்து கோ கோன்னு சொன்னாலும் அவங்க வந்து போகவே இல்லை. ஸோ அதனால் பிரச்சனை மண்டைக்கு மேலே போயிடுச்சு. ஸோ அதான் மண்டேஸ்வர். இதுதான் ஆங்கிலோ மராத்தா வாரோட ஷார்ட்கட். அப்புறம் ஆங்கிலோ மைசூர் வார். நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஆங்கிலோன்ற வார்த்தை பிரிட்டிஷ்காரங்களை குறிக்கும், மைசூரில் இருக்கும் திப்பு சுல்தான் அந்த அரசரை குறிக்கும். ஸோ மைசூருக்கும் பிரிட்டிஷ்க்கும் நடுவில் நடக்குது இந்த போர். இதுலேயும் மூன்று போர்கள் நடக்குது ஆங்கிலோ மைசூர் வார். ஃபஸ்ட்டு வார் பார்த்தீங்கன்னா 1734லேருந்து 66 வரைக்கும். செகண்ட் பார்த்தீங்கன்னா 1780லேருந்து 84 வரைக்கும். தேர்ட் பார்த்தீங்கன்னா 1790லேருந்து 92 வரைக்கும். ஸோ இதில் மூன்று உடன்படிக்கைகள் கையெழுத்திடப்படுது. மைசூர் அப்படின்ன போதே நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஷார்ட்கட் என்னென்னா MMS, MMS, M for Madras, M for Mangalore, S for Srirangapatnam. So Maratha அப்படின்னா சிவாஜி அரசர் சால்வ் பண்ண ட்ரை பண்ணார் அப்படின்ற ஷார்ட்கட். அதுக்கு முன்னாடி கர்நாடிக் போர் அப்படின்னாலே நம்ம என்ன சொன்னோம்? கர்நாடிக்கில் காரை மட்டும் எடுத்துக்கோங்க. கார் ஏறி செப்பல் போட்டுட்டு பாண்டிச்சேரி, பாரிஸ். ஸோ இந்த மாதிரி நீங்கள் போர்களும் அதோட உடன்படிக்கை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ மைசூர் போர் அப்படின்னு பார்த்தாலே MMS, so Madras, Mangalore, Srirangapatnam. அப்புறம் ஆங்கிலோ சீக் வார். இந்த வார் அதாவது பேர்லேயே பாருங்கள், ஆங்கிலோன்றது பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, சீக்கும் சீக்கியர்களுக்கும் நடுவில் நடக்கிற போர். ஸோ சீக் வெர்சஸ் பிரிட்டிஷ். இதில் வந்து 1, 2, 3 ஆங்கிலோ, அதாவது ரெண்டு சீக்கிய வார்கள் நடக்கும். ஆனால் முதல் சீக்கிய போரில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ட்ரீட்டிக்கு வந்து சைன் பண்ணப்படுது. ஸோ என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆங்கிலோ சீக் வார் 1845லேருந்து 1846 வரைக்கும் ட்ரீட்டி ஆஃப் பைரோவால் அப்படின்ற ஒரு உடன்படிக்கை கையெழுத்திடப்படுது. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சீக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கெல்லாம் வந்து தலையில் டர்பன் கட்டியிருப்பாங்க. அவங்கள பார்த்தோன்னே நம்ம என்ன சொல்லுவோம்? பையா பாய் அப்படின்னு, வாங் பாய் பையா அப்படின்லாம் சொல்லி கூப்பிடுவோம் ஹிந்தி நேமில். So treaty of bye.
So Anglo Sikh war, treaty of Bai. அப்புறம் ஆங்கிலோ ஆஃப்கான் வார். ஸோ பேர்லேயே பாருங்கள், ஆங்கிலோ இங்கிலீஷ் ஆஃப்கான். ஸோ ஆஃப்கானிய அரசர்களுக்கும் நடுவில் நடக்குது. ஆஃப்கான்ஸ் வெர்சஸ் பிரிட்டிஷ் பீப்புளுக்கு இந்த சண்டை நடக்குது. 3 ஆங்கிலோ ஆஃப்கான் வார் நடக்குது. ஆனால் அதில் முதல்ல எந்த உடன்படிக்கையும் கையெழுத்திடல. ஸோ ரெண்டாவது மூணாவது ஆஃப்கான் போரில் பார்த்தீங்கன்னா வருடம் 1878லேருந்து 80, தேர்டில் பார்த்தீங்கன்னா 1990 நடக்குது. ஸோ எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஆப்கானிஸ்தான்னாலே நமக்கு என்ன தாலிபான்ஸ் தான் ஞாபகத்துக்கு வரும். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எப்போ பார்த்தாலும் போர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஆயுதங்கள் இதெல்லாம் வச்சுக்கிட்டு போர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ ஆப்கான்னாலே தாலிபான்ஸ், ஸோ வார், அதுதான் பெஷாவர். ஸோ ஆப்கான்னாலே வார். எப்படி போர் பண்ணுவாங்கன்னா ராவாக போர் பண்ணுவாங்க. ஏன்னா பீரங்கி கன்னெல்லாம் வீட்டு முன்னாடியே வச்சு கூட உட்காந்துருப்பாங்க, தெருவுலேயே உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி ராவாக இருப்பாங்க. ஸோ ராவாக போர் பண்ணக்கூடியவங்க யாருன்னா ஆப்கானில் இருக்கும் தாலிபான்கள். ஸோ அந்த மாதிரி ஆப்கான் வார், பெஷாவர். ரெண்டாவது மூணாவது போரில் பார்த்தீங்கன்னா ராவல்பிண்டி. இதெல்லாம் தான் நீங்கள் வந்து ஹிஸ்ட்ரியில் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய முக்கியமான போர்கள் மற்றும் உடன்படிக்கைகள். நான் உங்களுக்கு எல்லாமே ஷார்ட்கட்டில் டிஸ்கஸ் பண்ணிட்டேன். திருப்பி ஒரு தடவை இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக புரியும். ஸோ இதில் ஏதாவது ட்ரீட்டியும் போரும் விட்டு போயிருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது எல்லாத்தையும் ஆட் பண்ணி கூட நான் இன்னொரு வீடியோவாக உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் தான் இம்பார்ட்டண்ட்டான போர்கள், அதோட உடன்படிக்கைகள் மொத்தமாக நான் உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துட்டேன். மிஸ் ஆகிருக்கிறத நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye friends.